அமெரிக்க கடற்படையின் USS Mitchell Murphy என்ற போர்க்கப்பல் கடந்த ஜூலை 23ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்திற்கு பயணம் மேற்கொண்டிருந்தது. பல மாத இடைவெளிக்கு பிறகு அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்று இலங்கைக்கு துறைமுக பயணத்தை மேற்கொண்டது. 155 மீட்டர் நீளம் கொண்ட வழிகாட்டல் ஏவுகணை நாசகாரி போர்க்கப்பலான மிச்சல் மர்ஃபியில் 323 கடற்படை மாலுமிகள் பணியாற்றுகின்றனர். வெள்ளிக்கிழமை வரை இந்த போர்க்கப்பல் கொழும்பு துறைமுகத்தில் தரித்து நின்றது. இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் உறவுகள் பலமடைந்து வருகின்ற சூழலில் இந்த கப்பலின் வருகை இடம்பெற்றது. அமெரிக்க இலங்கை பாதுகாப்பு ஒத்துழைப்பு என்பது இந்திய பெருங்கடலை மையப்படுத்திய ஒன்றாகவே இருந்து வருகிறது. இதனை சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் கையாளுவதற்கும் அமெரிக்கா கையாளுவதற்கும் இடையில் வேறுபாடுகள் இருக்கின்றன. இந்த மாத தொடக்கத்தில் ஜப்பானுக்கு பயணம் மேற்கொண்டிருந்த வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வெளிநாட்டு ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வருவதற்கு விதிக்கப்பட்டுள்ள தடை அடுத்த ஆண்டு முதல் நீக்கப்படும் என்று கூறியிருந்தார். இந்த தடை இந்த ஆண்டு ஜனவரி மாதம் அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்டிருந்தது. அதற்கு பிரதான காரணமாக இருந்தது இந்தியா. சீனாவின் ஆய்வு கப்பல்கள் அடுத்தடுத்து இலங்கை கடற்பரப்பிலும் அதனை அண்டிய பகுதிகளிலும் சமுத்திரவியல் ஆய்வு என்ற பெயரில் தரவுகளை சேகரிக்கும் உளவு தகவல்களை திரட்டும் பணிகளில் ஈடுபடுவதாக இந்தியா தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தது. இந்தியாவிடம் பொருளாதார ரீதியாகவும் பாதுகாப்பு ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கடமைப்பட்டிருந்த இலங்கை அரசாங்கம் இந்த நெருக்கடிக்கு தீர்வு காணும் நோக்கில் எந்த நாட்டின் ஆய்வு கப்பலையும் இலங்கை கடற்பரப்பில் ஆய்வு செய்வதற்கு அனுமதிப்பதில்லை என்ற முடிவை எடுத்தது. கடந்த ஜனவரியில் இந்த தடை இலங்கை அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட பின்னர் சீன ஆய்வு கப்பல் ஒன்று இலங்கை கடற்பரப்புக்கு வெளியே ஆய்வுகளை மேற்கொண்டுவிட்டு மாலைதீவில் தரித்து நின்றது. ஆனால் இப்போது இந்த தடையை நீண்ட காலத்துக்கு நீடிப்பதில்லை என்ற முடிவுக்கு இலங்கை அரசாங்கம் வந்திருக்கின்றது. இந்தியாவுக்கு எதிராக தகவல்களை திரட்டுவதற்கு இலங்கை கடற்பரப்பை சீனா பயன்படுத்திக் கொள்வதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனை சார்ந்த குற்றச்சாட்டுகள் வருகின்ற போது சீனா மாத்திரமன்றி இலங்கை அரசாங்கமும் கூட அதனை மறுத்தே வந்திருக்கின்றது. அத்துடன் இந்தியாவுக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு இலங்கையை ஒரு தளமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு எந்த ஒரு நாட்டுக்கும் அனுமதி அளிக்கப் போவதில்லை என்று இலங்கை வெளிவிவகார அமைச்சும் ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்க தலைவர்களும் இந்தியாவுக்கு தொடர்ச்சியான வாக்குறுதிகளை வழங்கி வந்திருக்கிறார்கள். வெளிநாட்டு ஆய்வு கப்பல்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதன் மூலம் இலங்கை அந்த கூற்றை உண்மை என நிரூபிக்க முற்படுகிறது. இலங்கை அரசாங்கத்தின் இந்த முடிவு இந்தியாவுக்கு அதிருப்தியை ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் வெளிநாட்டு ஆய்வு கப்பல்கள் மீது விதித்த தடையை அடுத்த ஆண்டு நீக்குவதற்கு எடுத்துள்ள முடிவு குறித்து ராஜதந்திர ரீதியாக இந்தியா அதிருப்தியை பரிமாறியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு காரணமாக இருப்பது அமெரிக்கா என்பதே உண்மை.
அமெரிக்கா ஜப்பானுடன் இணைந்து இந்திய பெருங்கடலில் பாதுகாப்பு தொடர்பான மற்றொரு வியூகத்தை வகுத்து வருகின்றது. சுதந்திரமான, பாதுகாப்பான, வெளிப்படையான இந்தோ பசிபிக் என்பதுதான் அமெரிக்காவின் மூலோபாயம். இலங்கையில் வெளிநாட்டு ஆய்வு கப்பல்களுக்கு தடைகள் இருக்கும் வரை சீனா அதனை மீறுவதற்கு முற்படும். தொடர்ச்சியாக அதன் ஆய்வு கப்பல்களை மாத்திரமன்றி நீர்மூழ்கி கப்பல்களையும் போர்க்கப்பல்களையும் கூட இலங்கையை அண்டிய இந்திய பெருங்கடலுக்கு நகர்த்தி கொண்டிருக்கும். எங்கு தடைகள் விதிக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் எதிர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது தீவிரம் பெறுவது உலக இயல்பு. சீனாவும் அவ்வாறே செய்யும் என்று அமெரிக்கா கருதுகிறது. சீனாவிடம் இப்போது பலமானதொரு கடற்படை இருக்கிறது. அது அமெரிக்காவை விட வலிமையானது என்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. அமெரிக்க கடற்படையிடம் 299 போர்க்கப்பல்கள் உள்ளிட்ட சுமார் 460 கடற்படை கப்பல்கள், 4000 விமானங்கள், 11 விமானம் தாங்கி கப்பல்கள், 69 நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றன. சீன கடற்படையிடம் 3 விமானம் தாங்கி கப்பல்கள், 79 நீர்மூழ்கி கப்பல்கள், 370 போர்க்கப்பல்கள், 690 விமானங்கள் இருக்கின்றன. 2035ஆம் ஆண்டு சீனா 475 போர்க்கப்பல்களை கொண்டிருக்கும் என்றும் அமெரிக்கா 305 தொடக்கம் 317 போர்க்கப்பல்களை கொண்டிருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் சீனாவை தொடர்ந்து சீண்டுவது அல்லது அதனை தொந்தரவுக்கு உட்படுத்துவது இலங்கை மற்றும் அதனை அண்டிய இந்திய பெருங்கடல் பரப்புக்கு சீனாவை வலிந்து இழுத்து வருவதென்ற செயலாக அமைந்துவிடும் என அமெரிக்கா கருதுகின்றது. அதனால்தான் இந்திய பெருங்கடலில் இலங்கையை பயன்படுத்தி சீனாவின் கடற்படை விரிவாக்கத்தை மட்டுப்படுத்திக் கொள்வதற்கு அமெரிக்கா முயற்சிக்கின்றது. இலங்கை கடற்படைக்கு கடலுக்கு அடியில் ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய சோனார் உள்ளிட்ட அதிநவீன கருவிகள் பொருத்தப்பட்ட ஒரு கப்பலை வழங்குவதற்கு அண்மையில் ஜப்பான் முன் வந்திருந்தது. சீன ஆய்வுக்கு கப்பல்கள் தொடர்பான விவகாரம் தீவிரமடைந்து வெளிநாட்டு கப்பல்களுக்கு தடை அறிவிக்கப்பட்ட போது அரசாங்கம் ஒரு விடயத்தை கூறியது நினைவிருக்கலாம். விரைவில் நாங்கள் இலங்கை கடற்பரப்பில் ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் எம்மை பலப்படுத்திக் கொள்வோம், அதன் பின்னர் தேவையான ஆய்வு தகவல்களை வெளிநாடுகளுக்கு நாங்களே வழங்குவோம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார். அதற்கு பின்னரே ஜப்பான் சோனார் கருவி பொருத்தப்பட்ட கப்பல் ஒன்றை வழங்குவது பற்றிய அறிவிப்பை வெளியிட்டது. கடந்த ஜூலை 12ஆம் தேதி வாஷிங்டனில் நடந்த அமெரிக்க இலங்கை ராஜதந்திர கலந்துரையாடலின் போது பாதுகாப்பு ஒத்துழைப்பு என்ற விடயத்துக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருந்தது. விரைவில் இலங்கை கடற்படைக்கு போர்க்கப்பல் ஒன்றையும் ஹிங்கியார் கண்காணிப்பு விமானம் ஒன்றையும் அமெரிக்கா வழங்கவிருக்கிறது. அண்மையில் $30 மில்லியன் பெறுமதியான பாதுகாப்பு உபகரணங்களையும் அமெரிக்கா வழங்கியிருந்தது. இலங்கையின் சமுத்திரவியல் ஆய்வுத்திறன்கள் மற்றும் இந்த துறையில் பணியாளர்களின் பயிற்சி மற்றும் மேம்பாட்டுக்கான ஆதரவை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை ஆராய அமெரிக்கா தீர்மானித்துள்ளதாகவும் அந்த கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது இலங்கை கடற்படை சமுத்திரவியல் ஆய்வுகளை முன்னெடுப்பதற்கும் தரவுகளை சேகரிப்பதற்கும் ஒத்துழைப்பு வழங்குகின்ற ஒரு நடவடிக்கையாகும். இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவும் கூட பங்கெடுக்க வாய்ப்புகள் உள்ளன. உதாரணத்துக்கு இலங்கைக்கு இந்தியா 2 டோனியர் கண்காணிப்பு விமானங்களை வழங்க முன்வந்தது நினைவிருக்கலாம். அவை இன்னமும் தயாரிப்பு நிலையில் இருக்கின்றன. அதற்கு பதிலாக இந்திய கடற்படை தனது பயன்பாட்டில் இருந்த ஒரு விமானத்தை இலங்கைக்கு தற்காலிகமாக அனுப்பியது. அந்த விமானம் சீனக்குடா விமான நிலையத்தில் தரித்திருந்து கண்காணிப்புகளில் ஈடுபட்டு வருகிறது.
அதில் இலங்கை விமானப்படை மற்றும் கடற்படையினருக்கு பயிற்சி அளிப்பதற்கு இந்திய கடற்படையின் அணியொன்று சீனக்குடா விமானப்படை தளத்தில் தங்கியிருக்கிறது. அதுபோலத்தான் இலங்கை கடற்படைக்கு சமுத்திரவியல் ஆய்வு தொடர்பான பயிற்சிகளை வழங்குவதற்கும் அமெரிக்கா தனது படையினரை அனுப்பி வைக்கக்கூடும். அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளின் கப்பல்களும் விமானங்களும் இதற்கு மேலதிகமாக பயன்படுத்தப்படும் வாய்ப்புகளும் உள்ளன. இதனூடாக சீன ஆய்வு கப்பல்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் வருவதற்கு அவசியமில்லாத நிலை உருவாக்கப்படும். இதனை அடிப்படையாக வைத்தே அடுத்த ஆண்டில் வெளிநாட்டு கப்பல்கள் மீதான தடையை நீக்க இலங்கை அரசு முடிவெடுத்திருக்கின்றது. இந்த விடயத்தில் அமெரிக்கா ஒரே கல்லில் பல காய்களை விழுத்த முற்படுகிறது என்று தெரிகிறது. அதன் வியூகம் சரியானதாக அமைந்தால் இலங்கையும் அதன் சிறகுக்குள் இருக்கும். இந்திய பெருங்கடல் போக்குவரத்து பாதையும் அதற்கு பாதுகாப்பானதாக இருக்கும்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.